அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Darul Shifa. பாசத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தாருஷிஃபா உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஆரம்பமாக நமது தாருஷிஃபா சேனலை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை உங்களுக்கு முன்னால் நாம் பகிர்ந்து கொள்கிறோம். இவ்வுலகத்தில் மனிதனுக்கு இஸ்லாம் என்ற உயர்ந்த பாக்கியத்திற்கு பிறகு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய அருள்கொடை ஆரோக்கியம், நிஅமத், ஆரோக்கியம்தான் ஒரு மனிதனினுடைய வாழ்வில் ஒரு சிறந்த ஒரு அருள்கொடையாக இருக்கிறது. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாகவே இந்த ஆரோக்கியத்தை பேணக்கூடிய விஷயத்தில் மனித இனத்திற்கு உபதேசம் செய்திருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பிரார்த்தனைகளை நாம் பெரும் பகுதி எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இந்த ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் அல்லாஹுவின் தூதர் அதிகமாகவே பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹுவின் தூதர் இப்படியும் பிரார்த்தனை செய்வார்களாம், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத ஃபித் துன்யா, அல்லாஹுவே நான் வாழக்கூடிய இவ்வுலகில் எனக்கு உடல் ஆரோக்கியத்தை நீ நல்குவாயாக என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்திப்பவர்களாக இருந்திருக்கிறார்கள். இன்னும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு சஜிதாவிற்கு மத்தியில் அமரக்கூடிய அந்த அமர்விலும் கூட அல்லாஹுவிடத்தில் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வர்சுக்னி வஆஃபினி, அல்லாஹுவே எனது பாவத்தை நீ மன்னிப்பாயாக, என் மீது நீ இரக்கத்தை பொழிவாயாக, எனக்கு நேரான பாதையை காட்டுவாயாக, எனக்கு நீ ரிசுக்கை வாழ்வாதாரத்தை செழிப்பாக்குவாயாக, வஆஃபினி எனது உடலுக்கு நீ ஆரோக்கியத்தை நல்குவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையினுடைய இருப்பிலும் கூட இந்த ஆரோக்கியத்தை அல்லாஹுவிடத்தில் கேட்பதற்கு அல்லாஹுவின் தூதர் மறந்ததில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், மனிதர்கள் இரண்டு விஷயத்தில் பொடும்போக்காகவே இருக்கிறார்கள். மனித இனம் முழுவதுமே இரண்டு விஷயத்தில் பொடும்போக்காக இருக்கிறது. அதில் முதல் விஷயம் அஸ்ஸஹத், ஆஃபியத்தினுடைய ஒரு விஷயம். இரண்டாவது ஓய்வு, ஃபரா, ஓய்வினுடைய விஷயம். இந்த இரண்டு விஷயமும் இப்பொழுது நமக்கு ஆரோக்கியம் இருக்கிறது. இப்பொழுது இந்த ஆரோக்கியத்தை பற்றி நாம் எதுவுமே கவலைப்பட மாட்டோம். இந்த ஆரோக்கியம் நம்மை விட்டு நீங்கியதற்கு பிறகுதான் நாம் கை செய்தப்படுவோம். நான் வாழ்ந்த ஆரோக்கியமாக இருந்த காலகட்டத்தில் நான் இன்னும் கொஞ்சம் அதிகமாக எனது உடலை நான் பேணுதலாக பாதுகாத்திருக்க வேண்டுமே, நோய் இல்லாமல் என்னை தற்காத்து கொண்டிருக்க வேண்டுமே என்று மனிதன் இந்த ஆரோக்கியம் அவனை விட்டு நீங்கியதற்கு பிறகுதான் அதிகம் இந்த ஆரோக்கியத்தை நினைத்து கை செய்தப்படுகிறான். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், மனித இனம் முழுவதுமே இரண்டு விஷயத்தில் பொடும்போக்காக இருக்கிறது. ஒன்று ஓய்வினுடைய விஷயம், மற்றொன்று ஆரோக்கியத்தினுடைய விஷயம். ஆதலால் தான் தமிழகத்தில் முதல் முறையாக நமது தாருஷிஃபா சேனலின் மூலியமாக ஆரோக்கியம் சம்பந்தமான மனித இனத்திற்கு தேவைப்படக்கூடிய ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களை நாம் இந்த மனித இனத்திற்கு தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு தொகுத்து வழங்க வேண்டும். இரண்டாவது, நோய் மனித இனத்திற்கு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னார், நோய் இல்லாமல் இவ்வுலகத்தை கடந்தவர் யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு காலத்தினுடைய இயற்கையினுடைய சூழல்களினுடைய மாற்றத்தினாலும் நாம் உண்ணக்கூடிய உணவுகளினுடைய பழக்க வழக்கங்களினுடைய கலாச்சார மாற்றத்தினாலும் இன்றைக்கு நோயில்லாத வீடுகளே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எல்லா நபர்களும் சிறியவர் பெரியவர் பணக்காரர் ஏழை என்பதாக எந்த வயது வித்தியாசமும் இல்லாமல் ஒரு காலம் இருந்தது. நோய் என்று சொன்னால் வேலை செய்யாதவர்களுக்கு மட்டுமே ஏற்படும், நோய் என்று சொன்னால் பணக்காரர்களுக்கு மட்டுமே ஏற்படும், நோய் என்று சொன்னால் இந்த உலகத்தில் தவறாக வாழ்பவர்களுக்கு மட்டுமே ஏற்படும் என்ற காலங்கள் மாறி இயற்கையினுடைய சீதோசன நிலை என்னுடைய சமநிலை தவறியதினாலும் மனிதர்களினுடைய உணவு பழக்க வழக்கங்களில் பெரும் மாற்றம் ஏற்பட்டதினாலும் பெரும் பகுதி மனிதர்கள் இன்றைக்கு உலகம் நவீனமாக சுருக்கப்பட்டு இருந்த இடத்திலிருந்து கொண்டே தம்முடைய வேலைகளையும் தங்களினுடைய செயல்களை முடிக்கக்கூடிய அளவிற்கு சுதந்திரம் ஏற்பட்டதினாலும் உடற்பயிற்சியின்மை மிக குறைந்த இந்த காலகட்டத்தில் நோய் என்பது எல்லா நபர்களையும் தாக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பெரும் ஒரு சவாலாக இருக்கிறது. இந்த இரண்டு விஷயம்தான் நம்முடைய தாருஷிஃபாவினுடைய இந்த சேனலின் மூலியமாக ஒவ்வொரு நாளும் இதற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் நாம் காணக்கூடிய விஷயம், எவ்வாறு நமது உடல்களை ஆரோக்கியமாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். நமது உடல்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு அல்லாஹும் அவனுடைய தூதரும் என்னென்ன விஷயங்களை மனித இனத்திற்கு அருளாக கொடுத்தார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடல் ஆரோக்கியத்தை பற்றி எவ்வாறெல்லாம் நமக்கு கூறியிருக்கிறார்கள். அதுபோல நோய் ஏற்பட்டது என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கிய எல்லா நோய்களுக்கும் அதனுடைய நிவாரணத்தையும் அல்லாஹ் இறக்கி இருக்கிறான். இன்னும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நோய்க்கான நிவாரணத்தை போய் தேடிக்கொள்ளுங்கள் என்றும் அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள். இனி ஒரு இடத்தில் அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், ஒவ்வொரு நோயும் அதனுடைய நிவாரணத்தோடு தான் இறக்கப்படுகிறது. யார் அந்த நிவாரணத்தை கற்றுக்கொண்டானோ அவன் அறிவாளியாக இருக்கிறான், யார் அந்த நிவாரணத்தை கற்றுக்கொள்ளவில்லையோ அவன் மடையனாக முட்டாளாக இருக்கிறான். அப்ப நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை நமக்கு எந்த அளவிற்கு பறைசாற்றினார்களோ, மறுமையினுடைய விஷயம் மரணத்திற்கு பிறகுண்டான விஷயத்திற்கு நமக்கு எந்த அளவிற்கு ஆர்வம் ஊட்டினார்களோ அதே அளவிற்குத்தான் அல்லாஹும் அவன் தூதரும் இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய சூழலில் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் நோய் ஏற்பட்டது என்று சொன்னால் அந்த நோயை எவ்வாறு நாம் அணுக வேண்டும், அந்த நோய்க்கான நிவாரணத்தை நாம் எவ்வாறு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு எண்ணிலடங்காத செய்திகளை நமக்கு அல்லாஹுவின் தூதர் தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். பின்னால் வந்த மார்க்க அறிஞர்கள் இமாம் இப்னு கையும் போன்ற பெரும் அறிஞர்கள் எல்லாம் இதை ஒரு தொகுப்பாகவே ஒரு கிதாபாகவே திப்புன் நபவி, நபியினுடைய மருந்து, நபியினுடைய மருத்துவம் என்பதாகவே தனி புத்தகம் போடக்கூடிய அளவிற்கு ஒரு பெரும் மருத்துவ உலகம் இஸ்லாமிய உலகில் குர்ஆனிலும் நபியினுடைய பொன்மொழிகளிலும் கொட்டி கிடக்கிறது. இதை நவீன காலத்தோடு ஒப்பிட்டு நம்முடைய ஆரோக்கியத்திற்கும் நம்முடைய நோய் நிவாரணத்திற்கும் எவ்வாறு இதை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற ஒரு சிறிய செய்தியைத்தான் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் நமது தாருஷிஃபா சேனலின் மூலியமாக நாம் இன்ஷா அல்லாஹ் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். கண்டிப்பாக உங்களினுடைய ஆதரவை நீங்கள் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். இதனுடைய விஷயம் முழு தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்கும் நோய்க்கும் ஒரு பெரும் மாற்றத்தையும் ஒரு பெரும் நிவாரணத்தையும் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழக்கூடிய காலம் முழுவதும் எம்மை ஆரோக்கியமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழ வைக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
மேலும் வீடியோக்களுக்கு தாருஷிஃபா சேனலை Subscribe செய்யுங்கள்.